பிஜேபி உண்மை முகம் அம்பலப்பட்டு போகிறது இவர்களுடைய சதி திட்டங்கள்லாம் மக்கள் மத்தியில தெளிவாகிறது ரெண்டு பேரும் பேசிய இந்த ஆடியோவை கேளுங்க இந்து மக்கள் கட்சி மாநில துணைத் தலைவர் முன்னாள் மாவட்ட செயலாளர் நல்லா இருக்கு என்னாச்சு நாற்பது இடத்துலயுமே நம்ம ஜெயிக்காம தமிழகத்துல நயனார் பணம் கொடுத்தாரு எல்லாருமே வாங்கி வீட்டுக்குள்ள வச்சு பறத்துக்கிட்டேன் கலவரம் பண்ணா தான் பிஜேபி தமிழ்நாட்டில கால் குன்ற முடியும் ஏ எங்காவது இவங்களால ஓட்ட வாங்க முடியுமா எவனையா மறுச்சு அடிக்க தம்பு திராணி இருக்கா கலவரம் பண்ணாதான் பிஜேபி தமிழ்நாட்டில கால் குன்ற முடியும் எவனையா மறிச்சு அடிக்க தம்பு திராணி இருக்கா கலவரம் தான் பிஜேபி தமிழ்நாட்டில் கால் ஊன்ற முடியும் இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் கலவரம் ஏற்படணும் அங்க ஆயிரம் பேர் சாவணும் ஆயிரம் பேர் சாவணும் எத்தனை பேர் செத்தாலும் சரி நம்ம கட்சி வளரணும் ஆரம்பத்தில் இருந்தே இவர்கள் கலவரத்தை அடிப்படையாக கொண்டுதான் தங்கள் கட்சியை வளர்க்க திட்டமிடுகிறார்கள் என்பது ஊரறிந்த உண்மை அன்புக்குரிய சகோதரர்களே நேற்று முதல் தொலைக்காட்சிகளிலும் சமூக வலைத்தளங்களிலும் அதிகமாக பரப்பப்படுகிற செய்தி இந்து மக்கள் கட்சியினுடைய மாநில துணை செயலாளரும் நெல்லை மாவட்ட பிஜேபியினுடைய தலைவர் தமிழ்ச்செல்வன் என்பவரும் பேசிய தொலைபேசி உரையாடல் வெளியாகி இருக்கிறது இந்த இருவர் பேசிய விஷயங்களை நாம் நன்றாக கவனிக்கின்ற பொழுது பிஜேபியினுடைய உண்மை முகம் அம்பலப்பட்டு போகிறது பல்வேறு விஷயங்கள் இவருடைய சதி திட்டங்கள்லாம் மக்கள் மத்தியில் தெளிவாகிறது அப்படி என்ன பேசுகிறாங்க முதல் அவங்க ரெண்டு பேரும் பேசிய இந்த ஆடியோவை கேளுங்கள் இந்து மக்கள் கட்சி மாநில துணைத் தலைவர் முன்னாள் மாவட்ட செயலாளர்

அது அப்படி போய் அது கொஞ்சம் கொலாப்ஸ் ஆயிட்டு இருந்துச்சு பாஜக நிலைப்பாடு ரெண்டாம் பேர் வேலை தான் அன்னைக்கு கலவரம் பண்ணாதான் பிஜேபி தமிழ்நாட்டில் கால் ஊன்ற முடியும் இவக்கெல்லாம் மேல உட்கார்ந்து என்ன ஓட்டு போட என்ன செஞ்சுட்டானுங்க யாரை இவனுக்கு காப்பாத்திட்டானுங்க எங்கயாவது இவனால ஓட்ட வாங்க முடியுமா எவனையா மறுத்து அடிக்க தெம்பு திராணி இருக்கா கலவரம் பண்ணாதான் பிஜேபி தமிழ்நாட்டில் கால் ஊன்ற முடியும் எவனையா மறுத்து அடிக்க தெம்பு திராணி இருக்கா கலவரம் பண்ணாதான் பிஜேபி தமிழ்நாட்டில் கால் ஊன்ற முடியும் இதுல இவர்கள் பேசிக்கொள்ளக்கூடிய முதல் விஷயம் இந்த தேர்தலில் நயினார் நாகேந்திரன் ஓட்டுக்காக பணம் கொடுத்தாரு அந்த பணம் சரியாக விநியோகிக்கப்படவில்லை என்று அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க முக விஷயமா அதை பேசிக்கிறாங்க ஏன் நம்ம ஜெயிக்கலை ஏன் கீழே வேலை செய்யலையா நம்ம கட்சியை சார்ந்தவர்களே உள்ளடி வேலை பார்த்து விட்டார்களா பணம்லாம் ஒழுங்காக போய் சேர்ந்துச்சான்னு பேசிக்கிறாங்க அதில் சொல்கிறாங்க நயனார் நாகேந்திரன் பணம் கொடுத்தாரு அந்த பணம் சரியான மக்களை போய் சென்றடையவில்லை ஒழுங்காக விநியோகிக்கப்படலை அப்படிங்கிறாங்க அப்படின்னா அதனுடைய அர்த்தம் என்ன தமிழகத்தினுடைய பாஜக தலைவர் அண்ணாமலை தன்னை சுற்றி எந்த ஒரு பிம்பத்தை கட்டமைத்தார் நாங்கள் ரொம்ப தூய்மையாக கட்சி நடத்துகிறோம் ஊழலற்ற நிர்வாகம் ஊழலற்ற ஆட்சி அதை நோக்கி இந்த தேசத்தை நாங்கள் இழுத்து செல்கிறோம் தமிழகத்தில் ஏனைய கட்சிகளைப் போல நாங்கள் தேர்தலை சந்திக்கல பணம் இல்லாமல் இந்த தேர்தலை நாங்கள் சந்தித்தோம் நேர்மை நேர்மை என்று சொல்லி தன்னை சுற்றிலும் உருவாக்கி வைத்திருந்த கட்டி எழுப்பி வைத்திருந்த பொய்யான பிம்பம் சுக்குநூறாக உடைந்து எரியப்பட்டு விட்டது அவங்க கட்சியை சார்ந்தவர்கள் சொல்லக்கூடிய தகவலின் மூலமாகவே இது வெளிப்படையாக தெரிகிறது இந்த ரெண்டு பேருடைய உரையாடல் என்பது பணம் கொடுத்தாங்கிற இந்த உரையாடலு கட்சி காவடி வால்போஸ்ட் ஓட்டக்கூடியவங்களா பேசிக்கிறாங்க ரெண்டு கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள் பேசிக்கிறாங்க இந்த பக்கம் பிஜேபி நெல்லை மாவட்ட தலைவர் இன்னொரு புறம் முன்னாள் இந்து முன்னணியினுடைய நிர்வாகியாக இருந்த தற்போது இந்து மக்கள் கட்சியினுடைய மாநில துணை செயலாளர் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருவர் இருவரும் பேசிக்கொள்கிறார்கள் நெகிரார் நாகேந்திரன் பணம் கொடுத்தாரு ஒழுங்கா கொடுக்கல ஆட்கள்கிட்ட கொடுத்தா எப்படி மக்கள்கிட்ட போய் சேரும் பணம் கொடுத்தால் அந்த கொடுத்த பணம் ஒழுங்காக விநியோகிக்கப்படவில்லை அதனால தான் நமக்கு ஓட்டு கிடைக்கலங்கிறாங்க அப்போ இவர்கள் பதிவு செய்திருக்கிற இந்த வெற்றியும் கூட இவ்வளவு பணத்தை கொடுத்து இவர்களால் இந்த வெற்றியை தான் பதிவு செய்ய முடிந்திருக்கிறது என்பது ஒரு விஷயம் இவர்கள் இந்த ஊழலற்ற ஆட்சி நேர்மை என்றெல்லாம் வாய் தம்பம் பேசி கொண்டிருக்கிறார்களே அது எந்த அளவுக்கு பச்சை பொய் முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்கக்கூடிய வேலை என்பதும் இதில் தெளிவாகிறது இது ஒரு விஷயம் ரெண்டாவது அந்த நயனார் நாகேந்திரன் ட்ரெயினில் போகும்போது பணம் கொடுத்தார்னு சொல்லி ஒரு சம்பவம்லாம் அடிபட்டதல்லவா அதையெல்லாம் உண்மைப்படுத்தக்கூடிய விதத்தில் இந்த தொலைபேசி உரையாடல் அமைந்திருக்கிறது இது ஒரு விஷயம் இரண்டாவது இவர்கள் பேசிக்கொள்ளக்கூடிய விஷயம் படுபாதகமான ரொம்ப அபாயகரமான ஒரு விஷயம் காவி உடை போட்டால் மட்டும் இவர்கள் நமக்கு ஓட்டு போட்டுருவாங்களா யார் மக்கள் இந்து மக்கள் நமக்கு ஓட்டு போட்டுருவாங்களா கலவரம் பண்ணா தான் தமிழ்நாட்டில் ஊன்ற முடியும் கலவரம் பண்ணாம தமிழ்நாட்டில் நம்ம காலம்ட்டு முடியாது அப்படிங்கிறாங்க இவர்கள் பேசிக்கொள்ளக்கூடிய இந்த விஷயத்தை பொறுத்தவரை நூற்றுக்கு எத்தனை சதவீதம்னாலும் போடுங்க நூற்றுக்கு நூறு சதவீதம் சொல்லுவாங்கல்ல அதை தாண்டி எத்தனை சதவீதம் போட்டாலும் அது தம் அவ்வளோ உண்மையான ஏன் பிஜேபி என்கிற அந்த கட்சி எடுத்துக்கொண்டாலும் ஆர்எஸ்எஸ் மற்றும் சங் பரிவார அமைப்புகள் அவர்களை எடுத்துக்கொண்டாலும் இந்தியாவில் அவர்கள் எங்கேயெல்லாம் வளர்ந்து நிற்கிறார்களோ எங்கே எல்லாம் ஆட்சியை பிடித்திருக்கிறார்களோ மக்கள் திட்டங்களை முன்வைத்து அவர்கள் ஆட்சி பிடிக்கவில்லை மக்களினுடைய வளர்ச்சியை பற்றி பேசி இவர்கள் வளரவில்லை மாறாக கலவரத்தின் மீது தான் தங்கள் கட்சிக்கான வளர்ச்சிக்கு உண்டான அடித்தளத்தை இட்டிருக்கிறார்கள் கலவரத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் கலவரம் செஞ்சாதான் வளர முடியும் என்கிற இந்த சிந்தனை அந்த கட்சியை சார்ந்தவர்களில் பலமாக உள்ளத்தில் ஊடுருவி இருக்கிறது என்பது முழுக்க முழுக்க உண்மையான ஒரு விஷயம் இவங்க வரலாறு அதுதானுங்க குஜராத்தில் எப்படி ஆட்சியை பிடித்தார்கள் இன்னைக்கு வரையிலும் ஆட்சியை இப்படி தக்க வைத்திருக்கிறார்கள் வளர்ச்சி திட்டங்களை முன்வைத்தால் குஜராத் மாடல் குஜராத் மாடல் நாங்கள் குஜராத்தில் அப்படி என்ன மாடல் இருக்கு இந்தியாவுக்கே வழிகாட்டியாக இருக்கக்கூடிய விதத்தில் என்ன ஒரு அம்சம் அங்கே இருக்கிறதே சுகாதாரத்துறையில் வளர்ந்துருக்கிறதா அரசு கல்லூரிகள் அங்கே அதிகமாக இருக்கிறதா அல்லது இளைஞர்களை தொழில் ரீதியாக முன்னேற்றக்கூடிய வகையிலான செயல் திட்டங்கள் அங்கே அதிகமாக இருக்கிறதா என்ன குஜராத் மாடலு குஜராத் மாடல்னாலே கலவரம் குஜராத்தில் கலவரத்தை உருவாக்கி அதன் பேரில் அந்த மாநிலத்தில் உள்ள மக்களுக்கெல்லாம் அச்சத்தை ஏற்படுத்தி நாங்கள் ஆட்சியில் இருந்தால் தான் நீ நிம்மதியாக வாழ முடியும் இல்லாவிட்டால் நாங்கள் எந்த கலவரத்தையும் உருவாக்குவோம் யாரையும் கொன்று குவிப்போம் என்கிற ஒரு அச்சத்தை உருவாக்கித்தானே குஜராத்தில் ஆட்சியை பிடித்தார்கள் அந்த அச்சத்தின் பேரில் தானே இன்றைக்கும் ஆட்சியை தக்க வைத்து கொண்டிருக்கிறார்கள் இல்லைன்னு மறுக்க முடியுமா ஊப்பியில் இவங்க எப்படி ஆட்சியை பிடித்தார்கள் எப்படி ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் முசாஃபர் நகரில் கலவரம் பண்ணாங்க அதன் பேரில் மக்களுக்கு பீதியை உண்டாக்கி ஆட்சியை பிடித்தார்கள் இவங்க எல்லாம் ஆட்சியை பிடித்திருக்கிறாள் அங்கெல்லாம் நேர்மையெல்லாம் ஆட்சியை பிடிக்கலங்க கலவரம் பண்ணி ஆட்சியை பிடிப்பாங்க எதிர்கட்சி எல்லாம் ரிசார்ட்டுக்குள்ளே அடைச்சி குதிரை பேரம் பேசி விலை பேசி பணத்தாசை காட்டி அவர்களை விலைக்கு வாங்கி ஆட்சியை பிடிப்பார்கள் கொள்ளைப்புற வழியாகத்தானே இவங்க ஆட்சியை பிடித்திருக்கிறாங்க அதனால் இந்தியா முழுக்க உள்ள இவருடைய வரலாறு தமிழ்நாட்டில் சங் பரிவார அமைப்புகள் பிஜேபி இவர்களுடைய ஹிஸ்டரியை நம்ம பார்த்தோம்னா பல்வேறு பகுதிகளில் பிரச்சனையை உண்டாக்குவது இரண்டு சமூகத்து மக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்துறது பதட்டத்தை உண்டாக்குவது அதற்காக எந்த எல்லைக்கும் செல்வது தங்கள் அலுவலகத்திலேயே தாங்களே குண்டு வைப்பது இதெல்லாம் பண்ணவங்க தானுங்க ரெண்டாயிரத்தி எட்டில் தென்காசி ஆர்எஸ்எஸ் அலுவலகத்தில் குண்டு வெடிக்கிறது முதல்ல குண்டு வைத்தவர்கள் யாருன்னு கிளப்புறாங்க முஸ்லீம்கள் தான் கொண்டு வச்சாங்க பாருங்கள் ஆர்எஸ்எஸ் அலுவலகத்தில் குண்டு வச்சுருக்குறாங்க அலுவலகத்தில் யாருமே இல்லை உயிர் சேதம் அதெல்லாம் இல்லை பெரிய அளவுக்கு சேதம் ஏற்படாவிட்டாலும் தென்காசியே பரபரப்பாக இருக்குது முஸ்லீம்கள் கொண்டு வைத்தார்கள்னு அறிக்கை கொடுக்குறாங்க இந்து முன்னணி கட்சியை சார்ந்தவர்கள் பிஜேபி கட்சியை சார்ந்தவர்கள் இந்த குண்டுவெடிப்புக்கு காரணம் முஸ்லீம்கள் தான் அப்படின்னு அபாண்டமா பழி போட்டு பத்திரிகைகள்லாம் முஸ்லீம்கள் தான் குண்டு வச்சாங்கன்னு எழுதுனாங்க விசாரணையில் என்ன தெரிய வந்துச்சு ஆர்எஸ்எஸ் அலுவலகத்தில் குண்டு வைத்தவர்கள் முஸ்லீம்களால் காவல்துறை நேர்மையான விசாரணை நடத்தியதில் தெரிய வந்தது ஆர்எஸ்எஸ் அமைப்பை சார்ந்தவர்கள் சண்பரிவார் அமைப்புகளை சார்ந்தவர்கள் தான் அலுவலகத்தில் கொண்டு வச்சாங்க கட்சியை நம்ம வளர்க்கிறதா இருந்தா தான் வளரும் என்பதற்காக வேண்டி அரங்கேற்றப்பட்ட ஒன்று என்பது தெளிவாக தெரிஞ்சா இல்லையா எட்டில் அப்படி ஒரு சம்பவத்தை இவர்கள் நிகழ்த்தினார்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டில் சத்தியமங்கலம் சதுமுகை என்கிற ஒரு பகுதியில் விநாயகர் மேல செருப்பு மாலை போடப்படுகிறது தீக்காவினர் திராவிடர் கழகத்தை சார்ந்தவர்கள் தான் போட்டாங்கன்னு பரப்பி விட்டாங்க விநாயகர் மேல செருப்பு மாலையை போட்டவர்களை கைது செய்ய வேண்டும் சிறையில் தள்ள வேண்டும் ஆர்ப்பாட்டம்லாம் நடக்குது அந்த பக்கம் விசாரணை செஞ்சு ஆளை பிடிக்கிறாங்க இந்து முன்னணி நிர்வாகி தான் இந்த செயலை செய்தார் என்பது தெளிவாகிறது அவரை பிடிச்சி விசாரித்தோம்னா அவர் தெளிவாக சொல்லிவிட்டார் ஆமாம் நாங்கள் தான் செஞ்சோம் எதுக்காக நீ செஞ்சோம் திராவிடர் கழகத்தை சார்ந்தவர்கள் அந்த பகுதியில் ஒரு பொதுக்கூட்டம் நடத்த இருந்தார்கள் இந்த பொதுக்கூட்டத்தை எப்படி தடுத்து நிறுத்தலாம்னு எங்கள் கட்சி மாவட்ட தலைவர்கிட்ட நான் கேட்டேன் அப்போ மாவட்ட நிர்வாகிகள் சொன்னாங்க விநாயகர் சிலர் இருக்குல்ல அந்த பகுதியில் அதுக்கு மேலே செருப்பு மாலையை போட்டு இந்த பொதுக்கூட்டத்தை தடுத்து நிறுத்திடலாம் இப்படின்னு சொன்னார் சொன்னதுனால நான் செஞ்சேன்ட்டாங்க ரெண்டு பேரையும் பிடிச்சி கொஞ்ச நாள் ஜெயிலில் வச்சாங்க அப்போ இது உறுதியாக தெரிஞ்ச விஷயம் இது சாதாரண ஒரு வெறும் குற்றச்சாட்டு அல்ல விசாரணையில் நிரூபணமான விஷயங்கள் அப்போ தங்களுக்கு தேவை என்று சொன்னால் தங்கள் கட்சியை வளர்க்க வேண்டும் மக்களுக்கு மத்தியில் பகமையை உருவாக்க வேண்டும் என்றால் எந்த எல்லைக்கும் செல்வார்கள் தங்கள் வழிபாட்டுக்குரிய கடவுளாக கருதுகிற விநாயகர் சில மேலே மாலை போடுறாங்களே ஒரு சாமானிய இந்து அப்படி செய்வான சென் பரிவார அமைப்புகளை சார்ந்தவர்கள் செய்வார்கள் அதே மாதிரி தென்காசியில் இளஞ்சி என்கிற பகுதியில் தேருக்கு தீவிச்சாங்க தேருங்கிறதுலாம் அவங்க வழிபாட்டுக்குரிய ஒரு பொருள் தானே அதில் தீ வைக்கிறதுக்கு எந்த ஒரு சாமானியும் இந்துக்காது மனசு வருமாள் இவர்களுக்கு மனது வருகிறது என்றால் என்ன இவங்க கடவுள்னு பார்க்க மாட்டாங்க வழிபாட்டுக்குரிய பொருள் வழிபாட்டு இடம் அதையெல்லாம் பார்க்க மாட்டாங்க தேருக்கு தீ வைப்பாங்க தங்கள் வழிபாட்டு தளத்திற்குள்ளேயே பன்றிக்கறி இறைச்சியை வீசுவார்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள் பெங்களூரில் பிஜப்பூர் என்கிற ஒரு பகுதி இரண்டாயிரத்தி பன்னெண்டில் இந்த சம்பவம் நடக்குது அங்கே அரசு அலுவலக கட்டிடத்தின் மேலே பாகிஸ்தான் கொடி பறக்குது திடீர்னு பாகிஸ்தான் யாருப்பா பழக்கம் போல முஸ்லிம்கள் தான் அவங்க தான் பாகிஸ்தான் மேல அபிமானம் உள்ளவர்களாக சென்னு கிளம்பி விடுறாங்க விசாரணையில் பார்த்தா ஸ்ரீ ராம் சேனா என்கிற அமைப்பை சார்ந்தவர்கள் எல்லாமே பஜரங்கல்ல இருந்து பிரிந்த ஒரு அமைப்பு சமூகத்தில் பதட்டம் உருவாக வேண்டும் முஸ்லீம்கள் மீது ஒரு வன்மம் ஏற்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி செய்த செயல் என்பது தெளிவாக தெரிந்தது இவங்க எப்போவுமே இந்த பாகிஸ்தான் கொடியை வச்சு அரசியல் பெற்ற லாஃபியும் அவங்ககிட்ட எப்போவுமே இருக்குது தமிழ்நாட்டிலேயே முஸ்லீம் லீக் கூடிய கொடியும் கலர் தான் பிறை இருக்கும் நட்சத்திரமும் இருக்கும் ஏறத்தால் பாகிஸ்தான் கொடிக்கு நெருக்கமாக இருந்தது ஓரத்தில் வெளில பார்டர் இருந்தால் பாகிஸ்தான் கொடி அது இல்லாமல் இருக்கிறது இவங்க என்ன பண்ணிட்டாங்க இந்த திமுக கூட்டத்தில் பாருங்கள் பாகிஸ்தான் கொடி காங்கிரஸ் கூட்டத்தில் பாகிஸ்தான் கொடி இப்படின்னு செய்தி சமூக வலைத்தளத்தில் பரப்புறது என்ன அது முஸ்லீம் லீக் வைத்து கொண்டு யாராவது அவங்க அவங்க கூட்டணியில் இருக்கிறாங்க அவங்க கட்சித் தலைவர்கள் காங்கிரஸ் கட்சி தலைவரோ திமுகவினுடைய கட்சித் தலைவரோ பேச வரும்பொழுது முஸ்லீம் லீக் கொடியை எடுத்துக்கிட்டு போவாங்கள்ல பார்த்தீங்களா பாகிஸ்தான் கொடின்றுவாங்க அப்போ இந்த மாதிரி இவர்கள் அரசியல் செய்யக்கூடியவர்கள் என்பதையும் நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம் இந்தியா முழுக்க நடைபெற்ற பல்வேறு குண்டுவெடிப்பு சம்பவங்களில் தொடர்புடையவர்கள் யார் ரெண்டாயிரத்தி ஆறு மாலைகான் குண்டுவெடிப்பும் அதில் ஏகப்பட்ட மனித உயிர்கள் பலியாகியது அந்த குண்டுவெடிப்பு காரணம் விசாரணையில் தெரிய வச்சா இல்லை பிரக்யா சிங் என்கிற பெண் துறவி என்பது தெரிய வந்துச்சா இல்லையா பிற்காலத்தில் அவங்களுக்கு எம்பி பதவி கொடுத்தாங்கல்ல இப்போ சம்ஜௌதா ரயில் எக்ஸ்பிரஸ் குண்டுவெடிப்புக்கு இவர்கள் தான் காரணம் என்பது தெரிய வந்தது ஹைதராபாத் மக்கா மசூதி குண்டுவெடிப்பு இதிலெல்லாம் தொடர்புடையவர்கள் சங் பரிவார் அமைப்புகளை சார்ந்தவர்கள் என்பது விசாரணையில் அம்பலமான ஒன்று மகாராஷ்டிராவில் நான்டட் என்கிற ஒரு பகுதியில் சங் பரிவார் அமைப்புகளை சார்ந்தவர்கள் வெடிகுண்டு தயாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இருக்கும் போதே விடிச்சிருச்சு எங்கே கொண்டு வைக்கிறதுக்கு பிளான் பண்ணிணாங்கன்னு தெரியலை வெடிகுண்டு தயாரித்து கொண்டிருக்கும் போதே விடிச்சிருச்சு தகவல் அறிந்து காவல்துறை செல்கிறது போய் பார்த்தா எல்லாம் செங்கறிவா அமைப்புகளை சார்ந்தவர்கள் அந்த வெடிகுண்டு தயாரிக்கிற இடத்துல இந்த தொப்பியையும் தஸ்மி மணியையும் அங்கே வைத்து கொண்டு வெடிகுண்டை தயாரிக்கிறாங்க அப்படின்னு உங்களுடைய பிளான் என்ன எங்கேயாவது கொண்டு வச்சு வெடிகுண்டை வெடிக்க செய்து அதன் மூலம் மனித பலிகளை சேதத்தை ஏற்படுத்தி அங்கே தொப்பியை சிதற விடுறது தஸ்மி மணியை சிதற விடுவது கேட்டால் யார் பண்ணது முஸ்லீம்கள் தான் பண்ணாங்க இது இவங்களுடைய கைங்கறி அடிப்படை வேலை காந்தியை கொள்ள கோச்சை என்ன பண்ணாங்க கையில் என்ன பேர் இருந்தான் இஸ்மாயில் பேரை குத்திட்டு போய் காந்தியை போய் சுட்டு கொண்டான்ல அப்போ இவர்கள் ஆரம்பத்தில் இருந்தே இவர்கள் செய்யக்கூடிய வேலை என்னன்னு சொன்னால் கலவரம் பண்ணுறது காந்தியை சுட்டு கொல்லணும் கொன்னது இஸ்மாயில்னு பரவணும் அதன் பிறகு இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் கலவரம் ஏற்படணும் அங்கே ஆயிரம் பேர் சாவணும் இங்கே ஆயிரம் பேர் சாவணும் எத்தனை பேர் செத்தாலும் சரி நம்ம கட்சி வளரணும் ஆரம்பத்திலிருந்தே இவர்கள் கலவரத்தை அடிப்படையாக கொண்டுதான் தங்கள் கட்சியை வளர்க்க திட்டமிடுகிறார்கள் என்பது ஊரறிந்த உண்மை முழு உலகத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் அதை இவர்கள் தொலைபேசியில் பேசிக்கொண்டிருக்கிறார்கள் இந்த உரையாடல் எல்லோரும் கேட்கக்கூடிய வகையில் வெளியாகி இருக்கிறது இதே ஒரு முஸ்லீம் பேசியிருந்தால் நீங்கள் யோசித்து பாருங்கள் ரெண்டு முஸ்லீம் அமைப்புகளை சார்ந்தவர்கள் பேசிக் கொடுக்கிறார்கள் தமிழ்நாட்டில் வந்து வளர வேண்டும் என்றால் இப்படித்தான் செய்ய வேண்டும் எதையாவது ஒன்று பேசியிருந்தால் இந்தியா முழுக்க பேசு பொருளாக அது மாறிடுது இந்நேரம் சுவாமி உறக்க குரலில் கத்திக்கிட்டு இருப்பார் இது தமிழ்நாட்டில் மூல முடுக்களை உணவரத்தை பேசியிருப்பாங்க அர்ணாபுகோஸ்வாமி அங்கே பேசிக்கிட்டு இருப்பார் ரிப்பப்ளிக் டிவியில் அவர் பேசிக்கிட்டு இருப்பார் பெரிய டிபேட்டு விவாதம் நடக்கும் நடக்குமா நடக்காது அப்போ முஸ்லீம்கள் இது சார்ந்து பேசியிருப்பார்கள் ஆனால் இந்நேரம் தமிழகத்தையே உண்டிலன் பண்ணியிருப்பாங்க இப்போ திமுகவினுடைய ஆட்சியில் பயங்கரவாதிகளின் கூடாரமாக தமிழகம் மாறிவிட்டதும் கொந்தளிப்பார்கள் இது தமிழக பாஜகவிலிருந்து அறிவிப்பு வரும் டெல்லி பாஜக தலைமையிலிருந்து அறிவிப்பு வரும் இன்னும் பல்வேறு நபர்கள் சமூக ஆர்வலர்கிற முகம் மூடி போட்டுக்கொண்டு போவெல்லாம் வெளியில் வந்து அந்த செயலை கண்டித்து அறிக்கை கொடுப்பார்கள் அவ்வளவும் நடந்திருக்குமா நடக்காத கற்பனையின் பேர்லையா பேசுகிறோம் சமூக வலைத்தளத்தில் எவனா ஒருத்த கிறுக்குத்தனமாக ஒரு கமெண்ட் போட்டால் அவனை உன்னை என்னைய பிடிச்சி விசாரிச்சு என்ன பண்ண போற உன்னுடைய திட்டம் என்ன யார் யார் கூடையெல்லாம் உனக்கு உனக்கு கூட்டிருக்கிறது எந்த அமைப்புனுக்கு நீ வேலை செய்கிறாய் என்று அவ்வளோ விசாரணை வளையத்திற்குள் அவர் வந்து விட்டார்னு உடனே செய்தி பரபரப்பாகுதேன் ஒரு முஸ்லீம் என்று சொன்னால் அவன் அறியாத விதத்தில் சமூக வலைத்தளத்தில் ஒரு கருத்தை போட்டுவிட்டால் கூட அதுக்கு விசாரணை அது இதுன்னு ஏகப்பட்ட விஷயங்களை செய்கிறார்கள் அதுவே இவ்வளோ பச்சையாக ரெண்டு பேரும் பேசியிருக்கிறாங்க கலவரம் பண்ணா தான் கட்சியை வளர்க்க முடியுங்கிறாங்க இவங்க மேலே என்ன நடவடிக்கை இப்படி திட்டம் வேணா வட மாநிலங்கள் பலவற்றில் இவர்கள் சாதித்திருக்கிறார்கள் கலவர பூமியை மாற்றி இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் மத்தியில் பகமை உணர்வை ஏற்படுத்தியிருக்கிறாங்க தமிழ்நாட்டிலையும் அதை சாதிக்க வேண்டும் என்று துடிக்கிறார்கள் அவர்கள் உள்ள கிடங்கையில் இருக்கக்கூடிய அந்த ஆசையைத்தான் இப்போ வெளிப்படுத்தி பேசியிருக்கிறாங்க என்ன இவ்வளோ பண்ணோம் நாற்பது இடத்துல கூட்டணியின் மூலமாக நிற்கிறோம் ஒரு இடத்துல கூட நம்ம வரலை ஏன் ஏன் வரலை இப்படிலாம் போனால் நம்ம வளர மாட்டோம் நம்ம கட்சியை வளர்க்க இயலாது தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலையும் கலவரம் பண்ணா தான் காலுன்ற முடியும் அவ்வளோ பச்சையாக பேசிக் கொள்கிறார்கள் இவர்கள் நினைப்பது நடக்காது ஏன் தமிழகத்தை பொறுத்தவரையிலையும் அதற்குள்ள சிறப்பு தன்மையை அமைதி பூங்கா இங்கே முஸ்லிம்கள் இந்துக்கள் கிறிஸ்தவர்கள் மதத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் அனைவருமே ஒரு தாய் மக்களாக சகோதரர்கள் என்ற உணர்வோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இங்கே சங் பரிவார அமைப்புகளினுடைய அதித்திட்டமோ இங்கே பலிக்காது இவர்கள் என்னதான் முஸ்லிம்களுக்கும் இந்து மக்களுக்கும் மத்தியில் பகமையை ஏற்படுத்த வேண்டும் என்கிற திட்டத்தோடு செயல்பட்டாலும் அதற்காக பல்வேறு முன்னெடுப்புகளில் ஈடுபட்டாலும் தமிழகத்தில் இவர்களின் வேலை பழிக்காது இவர்களின் கனவு தமிழக மக்கள் இடம் கொடுக்க மாட்டார்கள் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து கொண்டு என்னுடைய தகவலை நிறைவு செய்து கொள்கிறேன் அஸ்லாம் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்